ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவிழாக்கு புடவை எடுக்க போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம கடைக்கு கிளம்பியாச்சு. நம்ம நிறைய கடையில் ட்ரெஸ் எடுத்து பார்த்துட்டோம், எங்கேயுமே செட் ஆகலை. ஒரு நாள் வந்து நான் ப்ளவுஸ் தைக்கலான்னு போனேன் என் கல்யாண நாள் அன்னைக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருந்த கடை தான் இந்த ஆனந்தா டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது, அந்த அளவுக்குலாம் நான் இன்னும் வளரலை. ஸோ வந்து இந்த கடை எனக்கு போகணும் போகணுன்னு தோணிட்டு இருந்துச்சு. அப்புறம் எங்கள் பாப்பா பர்த்டே அன்னைக்கு ட்ரெஸ் எடுத்தப்ப எங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சு, இந்த கடை ஃபேவரேட் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கலர்
நான் மாமா வந்து புடவை எடுக்க கூட்டிகிட்டு போனார். அதில் வந்து நிறைய புடவை எடுத்து போட்டாங்க. ஆனால் எனக்கு செலக்ட் பண்ணவே தெரியல. இது இந்த புடவை ஃபஸ்ட்டு அந்த பிங்க் கலரில் இருந்துச்சு இல்லையா, அது எடுக்கலான்னு பார்த்தேன். அது எனக்கு செட் ஆகாதுன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அந்த ப்ளூ கலரே செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பில் போட்ட கிட்ட வந்துட்ட பிறகு திரும்பவும் வந்து எனக்கு அங்கே மாட்டி வச்சுருந்தாங்க இந்த புடவை. அதை பார்த்தோன்னா ஆசையாக இருந்துச்சு. அதையும் மாமா வாங்கி கொடுத்துட்டாரு. அதெல்லாம் வாங்கி அப்படியே டைலர் கடையில் தைக்க கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே நெக்ஸ்ட்டு வந்து ஐஸ்கிரீம் போகிற வழியில் சாப்பிட்டு போகலான்னு போனோம்.
இருந்தா ஒரு
நேற்று இந்த கடையில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட சொல்லதும் அந்த பையன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் ஒரு ஐஸ் 50 ரூபான்னு சொல்லிட்டான். நான் ஷாக் ஆகிட்டேன், என்னடா ஒரு ஐஸ் 50 ரூபான்னு சொல்கிறான்னு பார்த்தா அப்புறம் அந்த ஓனரை கூப்பிட்டான். நீ வந்து ஹிந்தி தான் தெரியும், தமிழ் தெரியாத மாதிரி மழுப்பினான்.
எவ்வளோ சொல்கிறாங்க ரேட்டு?
அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல சத்தியமாக.
அவன் நேற்று போட்டே கொடுக்கல சொல்லு டாடி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கிறான் அவன் ஐஸ்கிரீம் கொடுக்குறப்ப. நீங்களே பாருங்கள், அவன் வந்து தெரிஞ்சு பண்ணியிருப்பானா தெரியாமல் பண்ணியிருப்பானா.
பண்ணா சொல்லுவீங்க.
எனக்கு அவனை பார்த்தா இவன் ஒன்றும் தமிழ் தெரியாமலாம் 50 ரூபான்னு சொன்ன மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் வந்து வாய்ஸும் சரியாக வைக்கல.
வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படியே ஓவரா திட்டுது. இப்ப ஐஸ்கிரீம் மட்டும் நல்லா தின்னுன்னு வருது.
அப்புறம் நாங்கள் ஐஸ் வாங்கி கிளம்பிட்டோம்.
செல்லு தூக்கி வச்சிடறான் நான் நெக்கில். நீ ஒரு காலத்துல அப்படிதானே ஓட்டிருப்ப.
அப்புறம் என் மாமா நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவரே ஒய்ஃபை போடுறதுக்கெல்லாம் கேட்டு வந்தார். அப்புறம் நாங்கள் வீடு வந்து சேர்ந்துட்டோம். அண்ட் then next day நாங்கள் பெட்ரோல் போட வந்தாச்சு. வண்டி எடுத்துக்கிட்டு இப்போ நாங்கள் எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் கழித்து திருப்பியும் பர்ச்சேசிங் தான் போகிறோம். அன்றைக்கி எனக்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணது ஏன்னா வந்து 1 வீக்கில் தான் ஜாக்கெட் தைக்குவாங்களோ மாட்டாங்களோன்ற டவுட்டில் எனக்கு மட்டும் புடவை எடுத்து ஜாக்கெட் தைக்க கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ 2 டேஸ் கழித்து திருப்பியும் நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ண கிளம்பியாச்சு. இவ எங்கே வந்தாலும் ஃபோன் எடுக்கிறாளே சொல்லிட்டு முறைச்சாரு. அதனால தான் அந்த ரியாக்ஷன், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் விலாக் மாதிரி அவரே கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போஸ்ட் கொடுத்தாரு. அதுக்குள்ளே என் முகம் ஏன் இவ்வளோ சேடாக வாடி போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே நாங்கள் பாதி தூரம் கிளம்பி வந்துட்டோம். அதுக்குள்ளே வந்து எங்கள் ஓரக்குத்திக்கு பர்த்டேன்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அதை போய் அட்டன் பண்ணிவிட்டு திரும்பவும் நாங்கள் கிளம்புனோம் செகண்ட் டைமு. நான் அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா பர்ஸ், அதாவது மணியை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். ஃபோன் மட்டும் எடுத்துகிட்டு திரும்பவும் அப்போ கூட கடைக்கு வந்துட்டோம். ஏன்னா எங்கள் மூத்தார் அவங்க கடையாண்டே எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து என்னை திட்டிக்கிட்டே வந்தார். அதனால தான் அந்த சோகம். திரும்பவும் நாங்கள் அதே கடைக்கு தான் வந்தோம். என் பசங்களுக்கும் என் வீட்டுக்காருக்கும் எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்தோம்.
என்னடா வண்டி இந்த நிலமையில இருக்குன்னு யாரும் யோசிக்காதீங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் போர் போட்டாங்க, அதனால தான் வண்டி அந்த நிலமையில இருக்குது. திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி நாங்கள் என்ட்ரி கொடுத்தோம்.
அதெல்லாம் அப்படி தான், அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
டைலர் கடை மூடிட்டு இருக்குதேடா தடி.
அப்புறம் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக செகண்ட் ஃப்ளோர் கிளம்பிட்டோம். பசங்களுக்கு அங்கே தான் எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட ரொமான்ஸே வர மாட்டேங்குது. நம்ம ஆசை ஆசையாக எடுத்து அவர் பாட்டுன்னு சொயின்னு போயின்னுக்கிறாரு.
கரெக்டாக தான் பத்தியா?
என்னத்தை பண்ணுறது? அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தில் நாங்கள் ஒன்று சூஸ் பண்ணோம்.
இதுவா அதுவா?
கோட் ஷூட் மாடலும் பிடிக்கல, எதுவும் பிடிக்கல.
இது வந்து என் சாரி கலரில் இருக்கு.
அதனால் எது சூஸ் பண்ணியிருக்கு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். நான் வந்து என் சாரீக்கு மேட்சான இந்த கலர் தான் நான் சூஸ் பண்ணேன். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்கு கண்ணாடி செயின்லாம் இல்லை, வேற ஒரு செட்டுக்கு தான் மைனர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த வேஷ்டி செட்டுக்கு தான் செயின் கண்ணாடிலாம் வந்துச்சு. பட் அந்த தம்பி எங்களுக்காக எங்களுக்கு அந்த பாக்ஸில் போட்டு கொடுத்தாரு. இந்த கடையில் அவருக்கு தெரிஞ்ச வேலையிலேருந்து தூக்கிட்டு போகிறாங்க என் வீடியோ பார்த்து. ஆனால் வந்து என்ன பண்ணுறது, என் வீடியோ வியூஸ் போகாது, அதனால் பயப்பட தேவையில்லை. மனநிறைவோடு வாங்கிட்டு இப்போ எங்கள் பாப்பாவுக்கு அடுத்த ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டுக்காரு நான் ஒரு யூடியூபருன்றதே மறந்துடுறாரு. ஃபோன் அவர் கையிலே குத்து வைக்கிறேன், ஆனால் ஒரு வீடியோ கூட எதுவும் தர மாட்டேன்றாரு. எங்கள் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறப்ப வீடியோவே எடுக்கல அவர். ஸோ நெக்ஸ்ட் எங்கள் வீட்டுக்காருக்கு ஷர்ட் எடுக்க கிளம்பியாச்சு. அவர் வந்து ஒயிட் ஷர்ட் வித் வந்து பிளாக் வந்து வேஷ்டி, அவரோட பிளான் அதுதான்.
போ அங்கே போ.
அன்னைக்கு எப்படி இருக்காருன்னு நாங்கள் எல்லாரும் அந்த கேங்காக அது ஒரு விலாகாக போடுறோம். அப்புறம் 42 இன்ச்சில் ஷர்ட்டு ஒயிட் ஷர்ட் தேடி ஆஃபீஸ்க்கும் போடுற மாதிரியும் அண்ட் then திருவிழாக்கும் போடுற மாதிரி சூஸ் பண்ணி கடைசியாக ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம். ஸ்டார்டிங்லேருந்து இதெல்லாம் பார்த்தா அவருக்கு பிடிக்கலை. கட்சிக்காரங்க போடுற மாதிரி உள்ளே இருக்கிறது அப்படியே தெரியும், பனியன் போட்டால் அப்படியே சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு போடாமல் அப்புறம் கடைசியாக ஒன்று சூஸ் பண்ணி நாங்கள் எடுத்தாச்சு.
42 சைஸா?
வெண்குரு அப்படின்ற ஒரு கம்பெனி, இதோ இதில் தெரியுது இல்லைங்களா, அதுதான் நாங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்தோம். அதுக்குள்ளே நான் வந்து இந்த மாதிரி கொனஸ்ட வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வேற பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க அந்த துணி எடுத்து கொடுத்துட்டு இருந்தவங்க. அப்புறம் இதெல்லாம் எனக்கு ஒரு ஆசைங்க, இந்த மாதிரிலாம் மிரர் முன்னாடி எடுக்கணும். நம்ம வீட்டு மிரரில் பார்த்தா பேக்ரவுண்ட்லாம் வெளிச்சம் இல்லை, இங்கே நல்லா தெரியுது இல்லைங்களா, அதனால் எடுத்தேன். எப்படி இருக்குது என்னுடைய ஐடியா அப்படி சொல்லி சொல்லுங்கள். அண்ட் then next நாங்கள் வந்து வேஷ்டி, பிளாக் வேஷ்டி தேடி போனால் சாருக்கு பிளாக் வேஷ்டி கிடச்சிது. பட் வந்து கலர் கிடைக்கல, அவருக்கு பிடிச்ச மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இல்லை.
என் தங்கச்சி ட்ரெஸ்
அதனால் நீங்கள் நெக்ஸ்ட் கடையில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்கு பில் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் மூத்தார் வந்து காசு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அப்போ தான் அதுலேருந்து நாங்கள் வெளியே வர முடிஞ்சுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த கடையில் ஏறி அங்கே வேஷ்டி கிடைக்குதா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தலைவர் அந்த கடையில் ஏறி பார்த்தாரு.
செருப்பு எடுத்துட்டு வந்து போடு.
செருப்பு போடக்கூடாது சொன்னாங்க, அதனால் நான் வெளியே நின்றுட்டு இருந்தேன். ஆனால் அங்கேயும் சாருக்கு வந்து கிடைக்கல அவர் எதிர்பார்த்த மாதிரி. அப்புறம் இன்னொரு ஒரு கடையில் கேட்டோம்.
அங்கே நின்று நான் உக்காந்துட்டு இருந்தேன். உக்காரு இதை வரேன்னு சொல்லிட்டு போனார். அங்கேயும் பார்த்தா அங்கேயும் அவருக்கு கிடைக்கல. அப்புறம் ரவுண்ட் அடித்து பார்த்தா சில கடைகள்லாம் மூடிட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து 9 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இதுதான் வந்து குடியாத்தம் நியூவாக கட்டியிருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டல்.
இதுதான் வந்து குடியாத்தம் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ண
செம்ம ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டோம்.
புதுசாக கட்டிட்டு இருக்காங்க.
பட் தெரியல, இன்னும் ஓப்பன் பண்ணலை. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் இருக்குது போல்.
அப்படி இந்த பொண்ணு சைட் அடிக்காத.
ஆனால் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணிட்டுருக்காங்க. எங்கள் பாப்பா வயிற்றுல இருக்க சொல்லேருந்து கட்டிகிட்ருக்காங்க. அண்ட் வந்து இன்னொரு கடைக்கு போனோம்.
பாய்
அந்த கடையை ஃபுல்லாக காலியாகிட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் அதெல்லாம் அந்த கடை ஒரு காலத்தில் ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாரு.
பாய்.
இந்த ஒரே ஒரு பாப்பா மட்டும்தான் அந்த கடையில் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த கடையில் போனால், ஆனால் கடைசியாக சொல்கிறாங்க, அந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்க.
பர்ச்சேஸ் பண்ணிட்டு நாங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆனந்தாவை மிஞ்சிருச்சுங்க. அது என்னன்னு சொல்கிறேன்.
என்னடா இங்க?
அப்புறம் பார்த்தீங்கன்னா வர வழியில் ஏதோ ஃபெஸ்டிவல் மாதிரி கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆடி பிறந்தாலே ஃபெஸ்டிவல் தானேங்க. கேரளா மோளம், என்னடா கேரளா மோளம் மட்டும் அடிக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து தேர் வந்துட்டு இருந்துச்சு. அந்த தரிசனத்தை ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படி கிளம்பிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் நான் கேட்கறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கார் சித்ரா காஃபி பாருக்கு கூட்டிகிட்டு போய் காஃபி வாங்கி கொடுத்தாரு.
காஃபி தான்.
எப்பவுமே எனக்கு காஃபி தான் பிடிக்கும், மனுஷன் இப்படி தெரியாத மாதிரி கேட்குறாப்புல.
என்ன புதுசாக கேட்குற? உக்காரலாம்.
அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தலைவர் ரொமான்டிக்காலாம் பேசிட்டு இருந்தாரு.
நம்ம பார்சல் எல்லாம் இங்கே வச்சுட்டு நம்ம உக்காந்துக்கலாம்.
நீங்களே கேளுங்க என்ன பேசுறாரு சொல்லிட்டு கேளுங்க. எனக்கு அது ரொமான்டிக் தான்.
நம்ம கணவர் இங்கே எதிர்க்க உட்காருவார். உக்கார் மாமா.
அப்புறம் லைஃப்பில் என்ன பண்ண போகிற?
நீ சொல்லு என்ன பண்ணலாம்?
எப்படி போகுது லைஃப் எல்லாம்?
நல்லா போகுது. நான் எக்ஸ் கிட்ட இப்படி தான் பேசுவியாண்ணா?
அப்படி இல்லை, நம்ம லவ் பண்ணுறப்ப இது மாதிரிலாம் இங்கே வந்து
காஃபி ஷாப்லாம் வந்ததில்லை.
இப்படி உக்காந்து பேசுனதில்லைல்ல.
பயந்து பயந்து லவ் பண்ணோம்.
எப்போ எப்படின்னா ரைடு ஃபுல்லாக வண்டியில் தான் ட்ராவலு. எங்கன்னா ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டு, இல்லை சாப்பிட்றேன் போய் எங்கன்னா சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக போவோம். அது ஒரு மெமரிஸு. இந்த மாதிரியெல்லாம் வந்து உக்காந்து சாப்பிட்றது ஒரு மெமரிஸ்.
இதுக்கப்புறம் நம்ம இப்படிலாம் வந்து உட்காந்து சாப்பிட்லாம். ஆனால் அந்த மாதிரிலாம் சுற்ற முடியுமா?
இதுக்கப்புறம் ஆமாம், அப்படி சுத்த முடியாது. பட் இதுக்கப்புறம் எப்படின்னா பசங்க வீட்டில் எங்கன்னா வச்சுட்டு ஜாலியாக நம்ம தம்பி சின்ன பையனை கூப்பிட்டுன்னு வர வேண்டியது தான்.
சுற்றலாம். சின்ன பையன்னா யார் சொல்கிறாருன்னா அவரோட NS 200 தான் அவரோட சின்ன பையன்.
என்ன ரெண்டு ஆமாம்.
எனக்கு சரி ஓகே, எனக்கு லைட்டாக தான்.
உங்களுக்கு சாதம் வேணுமா?
சரி லைட்டாக தான் வேணும். ஏன்னா நைட் டைம் இன்னும் சாப்பிடல.
அப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் ஃப்யூச்சரை பற்றி சும்மா பேசிகிட்டு இருந்தோம்.
ரைஸ்லாம் தாராளமாக இருக்குது.
நாங்கள் அப்பப்போ இப்படி தான் காமெடி பண்ணுவோம்.
சித்ரா
இந்த பார்த்தாரு சித்ரா காஃபி பாருடி, நம்ம எப்போ இந்த மாதிரிலாம் வைக்க போகிறோம், அவருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும், எதனா ஒரு கடை வைக்கணும்னு தான் ஆசை.
சித்ரா காஃபி பார்.
அதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தார் என்கிட்ட ரொம்ப நேரமாக.
வீடியோ ஆஃப் பண்ணலாம்.
அப்புறம் அப்படி பேசிகிட்டு இருந்துட்டு வீடியோ கட் பண்ணு போதும், கொஞ்சம் நார்மலாக நம்ம பேசலாமா அப்படி சொல்லி கேட்டு பேசிகிட்டு இருந்தார் மனுஷன்.
போலாமா?
அப்புறம் பேசிட்டு காஃபி குடிச்சு முடிச்சுட்டு பசங்களுக்கு வீட்டுக்கு எப்போவுமே எதுவுமே வாங்கிட்டு போகிறதில்ல. நான் வெளிப்படையாகவே சொல்லுவேன், கடைக்கெலாம் போனோன்னா வீட்டுக்கு எதுவும் வாங்கிட்டு போகிற பழக்கம் இல்லை.
போலாமா?
அதனால் எங்கள் பசங்க பார்த்தா சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு குல்ஃபி வாங்கிட்டு போனோம்.
15 25. ஃபைனலி எங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம்.
my ஃபேவரேட் இதுலேயும் குல்ஃபி. அதனால் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். வைப் பண்ணிகிட்டே வர்றாரு என் புருஷன் ஜாலியாக.
ஜாலி தான். உங்கள் வீட்டுக்கு போய் பார்த்து பசங்க தூங்கிட்டாதான் ஜாலி, இல்லைன்னா ஜோலி முடிஞ்சுச்சு.
என்னை எல்லாரும் ஈஸியாக காண்டேத்திடுவாங்க. ஆனால் என் பையன் அளவுக்கு ஓவர்டேக் பண்ண முடியாது. பாருங்க, நம்ம ஆசையாக பண்ணலான்னு வந்தால் கையில் என்ன இருக்குன்னு கூட பார்க்கல, அப்பான்னு சீன் போடுற மக்கள், என்னால் முடியலை. அதுக்கப்புறம் ஐஸ் மட்டும் நம்மக்கிட்ட வந்து அம்மா எனக்கே அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த கஸ்தூரின்ற கடைக்கு போனது என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொன்னேன் இல்லைங்களா, அந்த காலியாக இருந்துச்சுன்னு சொன்னேனே, இது மூணுமே சேர்த்து 480 ரூபா தாங்க. நாங்கள் அந்த கடையில் சாக்ஸ் பார்த்தோம் ஆனந்தால, ஒன்றே 420 ரூபா போட்டுருந்துச்சி. ஒரு வேஷ்டி 2 தௌசர் சேர்த்து 420 ரூபா. எப்படி இருக்குது பாருங்களேன், 480 ரூபா. அப்போ எப்படி இருக்கும் பார்த்துக்குங்களேன். அப்புறம் எங்கள் பசங்க குல்ஃபி நொழப்பி கிளப்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எங்கள் பாப்பா கேட்டால் ஓடி போய் நின்றுருச்சு, என் பையன் கேட்டோன்னே கொடுத்துட்டான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள் மக்களே. Until then bye. VelanSivaHY.